எனக்கு வந்து வாழ்வாதாரம் இழந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் சார் எங்களுக்கு வந்து மூணு குழந்தைங்க இருக்காங்க நாங்கள் ரொம்ப வறுமையில் இருக்கிறோம் எங்களுக்கு யார் யார்கிட்டயே போய் ஹெல்ப் கேட்டோம் யாரும் எதுவும் பண்ணல அதனால் எங்களுக்கு வந்து நீங்கள் எதாவது வந்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க என்னம்மா வேணும் உங்களுக்கு எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணால் இல்லை எனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நீங்கள் டீ கடை அந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஃப்யூச்சரில் அதை வச்சு நான் சம்பாதிச்சு என் குழந்தைங்களை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஸோ அதனால ச இங்க இங்கே செங்கல்பட்டு மாவட்டம் முடிச்சூரில் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்குப்பா கொஞ்சம் ஃபேமிலி என்னான்னு சொல்லி பார்த்துட்டு அவங்க என்ன கேட்குறாங்க இந்த மாதிரி டீ கடை வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க அவங்க வாழ்வாதாரத்துக்கு அதனால் அவங்கள பற்றி கொஞ்சம் டீட்டெயில் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு அந்த டீ கடையை வச்சு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர் சொல்லி நாங்கள் ஒரு அஞ்சு நாள்லேயே இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடை முடிச்சூர் பகுதி தலைவர் ரிஸ்வான் புஷ்பராஜ் தயா குட்டி அவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கடையை வந்து ஏற்பாடு பண்ணி இங்கே வச்சு கொடுத்துருக்காங்க வாழ்வாதாரம் இல்லை அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அவங்களுக்கு மூணு குழந்தைங்க இருக்கு அவங்க மூணு குழந்தைங்க அது இல்லாமல் அவங்க வீட்டை போய் நம்ம பார்த்தோம் பார்த்ததுக்கு அவங்க வந்து கூற வீடு தான் இருக்காங்க சோ அப்படி என்ன அந்த மூணு குழந்தைய நாளை படிக்க வைக்கணும் அவங்க வாழணுன்ற ஒரு வாழ்வாதாரம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அத கண்டறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு தான் நம்ம பண்ணி கொடுத்தோம் இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட ஆகும் ஆமாம் சார் நம்ம இப்போ அட்வான்ஸ் பண்ணி நம்ம கடையை எடுத்து கொடுத்துருக்கோம் சார் மாதம் வந்து கடைக்கு ஐயாயிரூபா வாடகை அதுக்கு வருமானத்துக்கு தேவையான பொருட்களும் வாங்கி கொடுத்துருக்கோம் எல்லாமே அதை வச்சு அவங்க வருமானத்தை பெருக்கிக்கிறான்னு இருக்காங்க ப்ளஸ் இது இல்லாமல் வந்து போண்டா பஜ்ஜி பிரெட் ஆம்லேட்டு இந்த மாதிரிலாம் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க ஸோ இது எனக்கு போதும் போதுமானது எனக்கு இதுவே ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சு என் நேம் வந்து கில்லி சரத் எங்கள் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தொண்டரணி தலைவராக இருக்கேன் ம்